டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஹைடெக் உழவன் ரொட்டை வேட்டுறதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஹைடெக் உழவன் கம்பெனியை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட வெட்டுறதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க செயின்ரை ரொட்டோவேட்டர் அஞ்சாவது செட்டு பிளேடு வந்து ஓடிட்டுருக்குங்க நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டோவேட்டர் இந்த ரொட்டவேட்டருடைய விலை எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் மல்லசமுத்திரம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க ஹைடெக் உழவனில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டோவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே